அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன் இணைந்து கொண்டுள்ளோம். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் அடிப்படைவாதிகளுக்கு இடமில்லை. இனவாத அழிவுகளை ஏற்படுத்திய யுகம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மட்டக்களப்பில் தெரிவிப்பு. காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெறும் என பிரதமர் மன்னாரில் அறிவிப்பு. நாட்டின் அபிவிருத்திக்காக முதலீடு செய்யுமாறு புலம்பெயர் மக்களுக்கு அமைச்சர் விஜித்த யாழ்ப்பாணத்தில் அழைப்பு.
இனபேதம் இல்லை, மதபேதம் இல்லை, சாதி பேதம் இல்லை, மொழி பேதம் இல்லை. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும்.
பிள்ளையானை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய உத்தரவு. ஐம்பத்தி ஒன்பது மில்லியனை ஈட்டிய விதம் தெரியாது. யோசித்த மற்றும் டேசி ஃபர்ஸ்டுக்கு எதிராக மீண்டும் குற்றப்பத்திரிகை. சீனாவில் சூறாவளி. ஐம்பது கிலோவுக்கும் குறைந்தவர்கள் வெளியில் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். இனங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்தி இனவாத அழிவுகளை ஏற்படுத்திய யுகம் தற்போது முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற பிரசார கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மற்றும் ஒரு பிரசார கூட்டம் இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. ஜனாதிபதி கூட்டத்தில் உரையாற்ற முன்னர் பாடல் ஒன்றை பாட ஒருவர் சந்தர்ப்பம் கேட்டபோது அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது.
உலகமென்னும் தேருக்கு உழவனே அச்சாணி ஸ்ரீலங்கா ஜெயதீபயை.
තව තියෙන්න ඕන, උපරිම තියෙන්න ඕන, හැමදේම පරිස්සමෙන් කරගන්න ඕන. වහන්න දෙන්න.
பின்னர் ஜனாதிபதி கூட்டத்தில் உரையாற்றினார்.
මතක තියාගන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டில் இனவாதத்தை முற்றாக ஒழித்துள்ளது. நாம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களாகின்றன. இனங்களுக்கிடையில் எவ்வித இனவாத மோதல்களும் இந்த காலத்தில் ஏற்படவில்லை. முன்னர் இடம்பெற்ற விடயங்கள் நினைவில் இருக்கும் அல்லவா?
திகினவில் தீ வைத்தனர், அழுத்கமவில் தீ வைத்தனர், அக்குரணை பள்ளி மீது தாக்குதல் மேற்கொண்டனர், மாவனலையில் புத்த சிலை மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது.
ඒක අවසන් මතක තබා ගන්න. සියලු ආගම් වලට ගෞරව කරන ජනතාවගේ අයිතිවාසිකම් වෙනුවෙන් පෙනී සිටින ඒක තමයි අපි ඉස්සරහට ගෙනියන්න ඕනේ.
சிங்கள முஸ்லிம் மக்கள் மத்தியில் மோதலை ஏற்படுத்தினர்.
මම දන්නවා විශේෂයෙන්ම පරාජයට පත්වෙච්ච කණ්ඩායම් හදිසි මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කරගෙන අසත්‍ය ප්‍රචාර මුස්ලිම් ජනතාව දිහා බලන්නේ
அவ்வாறான ஒரு அரசியலே எமது நாட்டில் இருந்தது. தற்போது அந்த அரசியலை நாம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். தோல்வியடைந்த குழுக்கள் முஸ்லிம் மக்களை இலக்காக கொண்டு பல போலியான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றன.
මුස්ලිම් ජනතාව විශාල ඡන්දයක් දුන්නා.
அது எனக்கு தெரியும். நாம் முஸ்லிம் மக்களை கவனிப்பதில்லை என்று கூறுகின்றனர்.
හැබැයි ඡන්දෙන් ආව හතර දෙනාම ජාතික ජන බලවේගයේ තීන්දුවක්
பாராளுமன்ற அரசியலமைப்பு பேரவை என்பது மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கட்டமைப்பு.
ඡන්දෙන් නොතේරුණු අයට ඡන්දෙ දීලා දෙන්නේ නැහැ කියලා.
போலீஸ் மா அதிபர், பிரதம நீதியரசர், சட்டமா அதிபர் உள்ளிட்ட பல முக்கிய பதவிகளுக்கு உறுப்பினர்கள் அரசியலமைப்பு பேரவையினூடாகவே நியமிக்கப்படுகின்றனர்.
ආකාර මුස්ලිම් ජනතාව විශාල ප්‍රමාණයක් ඡන්දෙ දීලා තියෙනවා. අපි යන්න ඡන්දෙදි නොතේරුණු ආදම් බාබා සහෝදරයා පාර්ලිමේන්තුවට ජාතික ලැයිස්තුවෙන් ගත්තා.
அந்த அரசியலமைப்பு பேரவைக்கு வழமையாக சிரேஷ்ட உறுப்பினர்களே நியமிக்கப்படுவார்கள்.
මුස්ලිම් ජනයාගේ නියෝජනයක් අවශ්‍යයි කියලා. වගේම ඔයගොල්ලෝ දන්නවා පාර්ලිමේන්තු ව්‍යවස්ථා සභාව ඉතාමත් ප්‍රබල ආයතනයක්. පොලිස්පතිතුමා පත් කරන්නේ එතනින්, විනිසුරුතුමා පත් කරන්නේ එතනින්, ශක්තිපතිතුමා පත් කරන්නේ එතනින්.
பிரபல்யமான முஸ்லிம் பிரதிநிதிகளான ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் பதியுதீன் போன்றவர்கள் எதிர்க்கட்சியில் உள்ளனர்.
එතන සාමාන්‍යයෙන් ජ්‍යෙෂ්ඨ මන්ත්‍රීවරු.
எனினும் எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து எவரும் அவர்களை அரசியலமைப்பு பேரவைக்கு நியமிக்கவில்லை.
හැබැයි අපි බැලුවා මොකක්ද? ප්‍රබල මුස්ලිම් නායකයෝ හකීම් මහත්තයා රිෂාද්ලා හිටියේ.
எனவே அரசியலமைப்பு பேரவையில் ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லை என்பதனை நாம் புரிந்து கொண்டோம்.
හැබැයි ඒගොල්ලෝ කවුරුවත් ව්‍යවස්ථා සභාවට නම් කරේ නෑ විපක්ෂ.
இந்நிலையில் முதன்முறையாக தெரிவு செய்யப்பட்ட புதிய பாராளுமன்ற உறுப்பினரை நாம் அரசியலமைப்பு பேரவைக்கு நியமித்தோம்.
අපි බලනකොට ව්‍යවස්ථා සභාවේ එක මුස්ලිම් නියෝජනයක් නෑ. මොකද කරේ? ආධුනික මන්ත්‍රීවරයෙක් පළමු වතාවට ව්‍යවස්ථා සභාවට පත් කරා.
அவரே தோழர் ஆதம்பாவா.
ඒ තමයි ආදම් බාවා සහෝදර.
போலி பிரச்சாரங்களை நம்ப வேண்டாம் எனவும் ஜனாதிபதி இங்கு கூறினார்.
අර මුස්ලිම් තරුණයෙක් අත්අඩංගුවට ගැනීම. මං ඔබතුමාට පැහැදිලි කරනවා.
தற்போது முஸ்லிம் இளைஞர் ஒருவரை கைது செய்த விவகாரம் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளமை எமக்கு தெரியும்.
ඔබතුමාලා දන්නවා පාස්කු ප්‍රහාරය සිද්ධ වුණා. සමාජයේ මුස්ලිම් ජනතාව කෙරෙහි සැකයෙන් බලන්න පටන් ගත්තා.
நான் இந்த விடயத்தை இங்கு தெளிவாக கூற வேண்டும்.
මුස්ලිම් ජනතාව දිහා අවිශ්වාසයෙන් බලන්න පටන් ගත්තා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் பல அழிவுகளுக்கு மத்தியில் மறுபக்கம் முஸ்லிம் மக்களையும் குறைத்து மதிப்பிட ஆரம்பித்தனர்.
ඒගොල්ලෝ බොහෝ පුපුරපු ප්‍රචාරණ බලන්න පටන් ගත්තා. සමාජයෙන් කොන් වෙන්න පටන් ගත්තා. ඒ වෙලාවට මුස්ලිම් අය කිව්වා මේ සහරාන්ලාගේ කණ්ඩායමක් ක්‍රියාත්මක කරන පොලිසිය ආණ්ඩුවට කිව්වා.
முஸ்லிம் மக்கள் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்த முயற்சித்தனர். அவர்கள் குண்டு வைத்தவர்கள் என்று பார்க்க முற்பட்டனர். அதன்போது முஸ்லிம் மக்கள் என்ன கூறினர்?
හැබැයි ආණ්ඩුව ක්‍රියාමාර්ග ගත්තේ නෑ කියලා මතකද? ඒක ආණ්ඩුවක් හැටියට අපි ඉන්නවා.
இவ்வாறு சஹ்ரான் போன்ற குழுவினர் தொடர்பில் நாம் போலீசாருக்கு அறிவித்தோம், அரசாங்கத்துக்கு கூறினோம்.
ප්‍රහාරයක් මෙවැනි ගැටලුවක් කවදාවත් අපේ ප්‍රදේශයේ ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නෑ කියන ස්ථානය.
எனினும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று முஸ்லிம் மக்கள் அன்று கூறினர்.
දවස් කිහිපයක් යනකොට අපේ ප්‍රදේශයේ ප්‍රහාරයක් පිළිබඳ වාර්තා අපිට ආවා.
எனவே இது போன்ற சம்பவங்கள் இனி ஒருபோதும் இடம்பெறுவதற்கு இடமளிப்பதில்லை என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளது.
විශාල වෙහෙසක් දරලා බේරාගත්තා. වෙන මුස්ලිම් සහෝදරවරු අය හිටියේ.
இந்த இளைஞர் பிரதான ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டியிருந்தார்.
මේ මුස්ලිම් හින්දාත් අත්අඩංගුවට ගත්තා. දෙමළ හින්දාත් අත්අඩංගුවට ගත්තේ.
நாம் அது தொடர்பில் விசாரணை செய்து கைது செய்தோம்.
ඒ ප්‍රහාරය වැළැක්වීම තමයි ආණ්ඩුවේ වගකීම.
அவரது கையடக்க தொலைபேசியின் அனைத்து தகவல்களையும் ஆராய்ந்தோம்.
ඒ අනුව තමයි අපි කටයුතු. මේ තරුණයා පිළිබඳ පරීක්ෂණ ලංකාවේ ප්‍රධාන සුපර් මාකට් එකට ගිහිල්ලා ස්ටිකර් අපි ඒ පිළිබඳ පරීක්ෂණ කරනවා.
மிகப்பெரிய அமைப்புகளோடு அவருக்கு தொடர்பு இருந்தமைக்கான எவ்வித தகவல்களும் எமக்கு கிடைக்கவில்லை. எனினும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற தாக்குதலோடு தொடர்புடையவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ளமைக்கான சில அறிக்கைகள் கிடைத்துள்ளன.
දරුවෝ අත්අඩංගුවට ගන්නවා. දරුවෝ අත්අඩංගුවට ගන්නත් අපි පරීක්ෂණ කරනවා. ඒ දුරකථනය අපි බලනවා. විශාල විවිධ සංවිධානත් එක්ක විශාල සබඳතාවයන් තියෙන බව අපිට එළිදරව් වෙලා එහෙත් පහුගිය ප්‍රහාරයට සම්බන්ධ අයත් එක්ක දුරකථන ඇමතාම් ලැබුණා සමහර වාර්තා තිබුණා.
எனினும் அதனை அடிப்படையாக வைத்து நாம் அவரை கைது செய்யவில்லை. அவருடைய சமூக ஊடக பாவனையை நாம் பார்த்தோம். அவர் சுய ஊக்குவிப்புக்கு உள்ளாகியிருந்தார்.
නමුත් ඒක මත නෙමෙයි අපි පරීක්ෂණ කරන්නේ.
யூடியூப் மற்றும் சமூக ஊடகங்கள் வெளியாகும் தகவல்களை பார்த்து அவர் சுய ஊக்குவிப்புக்கு உள்ளாகியிருந்தார்.
සමාජ ජාල භාවිතාව බැලුවා. ස්වයං අභිප්‍රේරණයට YouTube බලලා සමාජ මාධ්‍යවල යන තත්ත්ව දිහා බලලා ඔහු ස්වයං අභිප්‍රේරණයට ඔබ දන්නවා ලෝකයේ සිදුවෙන සිදුවීම් වලදී විශේෂයෙන්ම මුස්ලිම් ඉස්ලාම් ආර්ථිකයන්ට විශාල කම්පනයක් තියෙනවා ඔබ දන්නවා.
இன்று உலகில் இடம்பெறுகின்ற விடயங்களை பார்க்கும் பொழுது முஸ்லிம் மக்கள் கவலையில் உள்ளனர். பலஸ்தீனில் இடம்பெறும் சம்பவங்களை நாம் நிராகரிக்கின்றோம். பலஸ்தீன் விடுதலைக்காக நாம் தொடர்ந்து முன்னெடுக்கின்றோம். அது தொடர்பில் ஆர்ப்பாட்டம் செய்ய உங்களுக்கு உரிமை உள்ளது. அந்த உரிமைக்கு நாம் இடையூறு விளைவிக்க மாட்டோம்.
පලස්තීනයේ සිදුවෙන සිදුවීම් අපි ප්‍රතික්ෂේප කරන ව්‍යාපාර.
அமெரிக்க தூதரகத்திற்கு முன்பாகவும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது.
හැමදාම පලස්තීනයේ නිදහස වෙනුවෙන් පෙනී හිටපු ව්‍යාපාර. ඒ පිළිබඳ උද්ඝෝෂණය කරන්න, පිළිබඳ විරෝධතා දක්වන්න ඔබට අයිතියක් තියෙනවා.
அதில் நாம் தலையிடவில்லை, அதற்கு இடையூறு விளைவிக்கவும் இல்லை. எனினும் அவர் அங்கு சுய ஊக்குவிப்புக்கு உள்ளாகி இருந்தார்.
ඒ අයිතියට අපි අත තියන්නේ නැහැ. මම දැක්ක එක්සත් ජනපද තානාපති කාර්යාලය ඉදිරියට උද්ඝෝෂණ කරලා තිබුණා.
அவரின் பெற்றோருக்கு நாம் அதனை காண்பித்தோம். பிள்ளையை பாதுகாத்தமைக்கு பெற்றோர் நன்றி கூறினர்.
අපි ඒකට ඒකට බාධා හැබැයි මෙතන තියෙන එක ප්‍රශ්නයක්.
எனவே இது முஸ்லிம் மக்களை இலக்காக கொண்ட செயற்பாடு அல்ல.
ඔව් ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙනවා. ඔබේ දෙමව්පියන්ට අපි පෙන්නුවා.
நாட்டின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் இளைஞர்களை அடிப்படைவாத கொள்கையிலிருந்து பாதுகாக்க எடுக்க முடியுமான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் எடுப்போம்.
දෙමව්පිය ස්තුතිවන්ත වුණා. දරුවා බේර ගැනීම පිළිබඳ. ඒකයි අපි අත්අඩංගුවට ගත්තේ. ඒක මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කරගත්තු මෙහෙයුමක්ද? වැළැක්වීම සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග.
அது தவறா?
ඒ නිසා රටේ ආරක්ෂාව වෙනුවෙන්, ජනතාවගේ
அத்துடன் நமக்கு மேலும் சில தகவல்கள் கிடைத்துள்ளன.
அதனையும் நான் இங்கு கூற வேண்டும். அடிப்படைவாத கொள்கையொன்று முஸ்லிம் சமூக மத்தியில் பரப்பப்படுகின்றது. சுப்ப முஸ்லிம் என்ற பெயரில் அது கட்டியெழுப்பப்படுகின்றது. அது பொதுவான முஸ்லிம் சமூகத்தின் விருப்பமா? முஸ்லிம் கலாசாரத்துக்கு கலாசார விழுமியங்களுக்கு உட்பட்டதா? நபி அவர்கள் ஒருபோதும் கூறாத விடயங்களை அடிப்படையாக வைத்து திரிவுபடுத்தப்பட்ட அடிப்படைவாத கொள்கைகளை பரப்புகின்றனர். இது ஆபத்தான விடயம் அல்லவா? அதற்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமல்லவா? அதனையே நாம் மேற்கொண்டோம். இது முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கை அல்ல. அனைத்து இன மக்களின் பாதுகாப்புக்காக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் எடுப்போம். தற்போது கூறுவதற்கு எதுவும் இன்மையினால், தொங்குவதற்கு எந்த கொடியும் இன்மையினால் இதனை பிடித்துக் கொண்டு சிலர் சத்தமிடுகின்றனர். எமது நாட்டின் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் எம்முடன் உள்ளார்கின்ற நம்பிக்கை எமக்குள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்புக்காக நாம் எடுக்கும் நடவடிக்கையோடு முஸ்லிம் மக்கள் பணியாற்றுகின்றார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.
ආරක්ෂාව වෙනුවෙන් ගනු ලැබූ තීන්දුව වලට එකඟව කටයුතු කරන බව විශ්වාස.
தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
යුද්ධෙන් විශාල පීඩාවට පත් වුණා. අසරණ භාවයට පත් වුණා.
யுத்தத்தினால் மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டனர். அந்த மக்களின் வாழ்க்கையினை படிப்படியாக கட்டியெழுப்பும் செயற்பாடுகளில் நாம் ஈடுபட்டுள்ளோம். யாழ்ப்பாணத்தில் மூடப்பட்டிருந்த பல வீதிகளை நாம் திறந்துள்ளோம். எனினும் நாடாக்களை வெட்டி அதனை நாம் திறக்கவில்லை. அரசாங்கம் மூடி பின்னர் அரசாங்கம் திறக்கும் பொழுது அதனை நாம் கொண்டாட வேண்டுமா? காலையில் வரும் போதே வீதி திறக்கப்பட்டுள்ளதாக மக்கள் அறிந்தார்கள். காணி பிரச்சினையை தீர்ப்பதற்கான முழு முயற்சியிலும் நாம் ஈடுபட்டுள்ளோம். உலகின் எந்த ஒரு நாட்டிலும் யுத்த காலத்தில் பாதுகாப்பினை கருத்திற்கொண்டு தேவையான காணிகளை சுவீகரிப்பார்கள். எனினும் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் யுத்தம் தொடர்பான ஆபத்து இல்லை என்றால் அந்த வீதிகளை திறக்க வேண்டும், அந்த காணிகளை மீள வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அது நியாயமற்றது. மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்பட்டால், அவ்வாறு ஏற்படாத நம்பிக்கை எனக்கு உள்ளது. அவ்வாறு ஏற்பட்டால் மீண்டும் காணிகளை கையகப்படுத்துவோம். அதற்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் உள்ளது. எனினும் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகின்றது. எனவே கையகப்படுத்தியுள்ள கட்டடங்கள், காணிகள், மூடப்பட்டுள்ள வீதிகள் இவை அனைத்தையும் மக்கள் பாவனைக்காக தேசிய மக்கள் சக்தி கையளிக்கும். வேறு எந்த ஒரு அரசாங்கமும் இதனை செய்யுமா? எந்த அரசாங்கமும் செய்யாது.
වෙන කොයි හරි ආණ්ඩුවක් ඒක කරයිද?
People always want to know what Emirates will do next. Well, here it is. This is business class in the brand new Emirates A three fifty. Fly Emirates, fly better.
காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெறும் எனவும் அதன்போது சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். மன்னார் நானாட்டானில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை கூறினார்.
தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பொன்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் மன்னார் நானாட்டானில் இன்று நடைபெற்றது.
வடிகால் அமைப்பு අයවැයෙන් අපි ගොඩක් සල්ලි වෙන් කළා. මෙතන ගමේ ඉන්න නායකයෝ හොරු ගොලක් නම් වැඩක් නෑනේ.
வரவு செலவு திட்டத்தில் அதிக நிதியை ஒதுக்கிவிட்டு கிராமத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் அதனை திருடினால் எவ்வித பலனும் இல்லை அல்லவா? எனவே நாட்டை மாற்றி அமைக்கும் அந்த பயணத்தை மே ஆறாம் திகதி மேலும் பலப்படுத்த வேண்டும். இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யும் பொறுப்பு பிரதேச சபைகளுக்கே உள்ளது. அதனை செய்ய முடியுமான அணியை தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே முன்னிறுத்தியுள்ளது.
එහෙම කරන්න පුළුවන් කණ්ඩායමක් ඉදිරිපත් කරලා තියෙන ජාතික ජනබලවේගය විතරයි.
காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சினைகள் தொடர்பிலும் பிரதமர் தெளிவுபடுத்தினார்.
අපි දන්නවා මේ ප්‍රදේශයේ ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා විසඳන්න.
இந்த பிரதேசத்தில் தீர்க்க வேண்டிய பல பிரச்சினைகள் உள்ளன. அது நமக்கு நன்கு தெரியும். நாம் இனவாதத்தை எதிர்க்கின்றோம். மக்களை ஒன்றிணைப்பதற்காகவே நாம் ஆட்சிக்கு வந்துள்ளோம். இந்த நாட்டுக்கு நல்லிணக்கம் தேவை. தமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் இன்றும் கண்ணீர் வடிக்கின்றனர். அந்த துயரை நீக்க வேண்டும். அதனை நாம் தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்க முடியாது. இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு எதிர்காலத்தில் உள்ளது. எமது நாட்டின் சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம். அனைவருக்கும் சமமாக அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். அவரின் மகன், இவரின் மகன், ஜனாதிபதியின் நண்பன், பிரதமரின் நண்பன் என்று எவராலும் கூற முடியாது. அரசாங்கம் என்ற வகையில் எமக்கு பொறுப்பு உள்ளது. நாட்டின் அனைவரையும் பாதுகாக்கும் பொறுப்பு எமக்கு உள்ளது. அதனை பாதுகாப்பதற்காக நாம் தீர்மானங்களை எடுக்கும் போது நண்பர்கள் என்று பார்க்க மாட்டோம். அதே போன்று என்ன இனம் என்றும் பார்க்க மாட்டோம். எனவேதான் நீங்கள் நாட்டை நிர்வகிப்பதற்கு தலைவரை தெரிவு செய்தது போல் கிராமத்தை நிர்வகிப்பதற்கு சிறந்த தலைவர்களை தெரிவு செய்யுங்கள்.
ගමත් හදන්න, ඔබ රට හදන්න නායකත්වය තේරුවා වගේ ගම හදන්නත් හරියට නායකත්වය තෝරන්න.
யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர்களை சந்தித்து உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். யாழ் வர்த்தகர்களுக்கும் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று தனியார் ஹோட்டல் ஒன்றில் இன்று நடைபெற்றது. இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
යාපනය සංචාරක පළාතක් විදිහට ඉදිරියේදී සංවර්ධනය කරන්න අපි ලෑස්ති.
யாழ்ப்பாணத்தை சுற்றுலா வலயமாக எதிர்காலத்தில் அபிவிருத்தி செய்வதற்கு நாம் தயாராக உள்ளோம். சுற்றுலா பயணிகளுக்கு இங்கு வருகை தந்து பல நாட்களாக தங்கியிருந்து பார்வையிடக்கூடிய வசதிகள் இங்கு இல்லை.
දැන් තියෙන ප්‍රශ්නේ සංචාරකයන්ට ඇවිල්ලා මේ නවාතැන් අරගෙන දින ගණනාවක් ඉන්න පුළුවන් පහසුකම් නැහැ.
உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தால் எமக்கு இந்த இலக்கினை அடைய முடியும்.
මදි. යටිතල පහසුකම් සංවර්ධනය කරොත් අපිට මේ ලක්ෂ්‍යයට යන්න පුළුවන්.
ஹோட்டல் துறையை மாத்திரமல்ல, பல்வேறு விடயங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
හෝටල් ක්ෂේත්‍රය විතරක් නෙමෙයි, විවිධ ක්‍රියාකාරකම් දියුණු වෙන්න ඕන.
சுற்றுலாத்துறை அமைச்சாக எமக்கு அது தொடர்பில் திட்டங்கள் பல உள்ளன. உங்களுக்கும் இந்த துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள முடியும்.
සංචාරක අමාත්‍යාංශ විදිහට අපි ඒකට අපිට ඒ සඳහා සැලැස්මක් තියෙනවා.
இந்த பகுதியில் இருந்து சென்று வெளிநாடுகளில் வசிக்கின்ற சுவிட்சர்லாந்து, கனடா, ஐக்கிய ராஜ்யம் ஆகிய பல நாடுகளில் உள்ளவர்கள் யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறை தலங்களில் புதிய ஹோட்டல்கள் ஆரம்பிப்பதற்கு தயாராக உள்ளதாக எமக்கு கூறினார்.
ඔයාලටත් දැන් මේ ක්ෂේත්‍රයට ආයෝජනය කරන්න පුළුවන්. මේ ප්‍රදේශයේ විදේශගත වෙලා ඉන්න ස්විට්සර්ලන්තේ, කැනඩාවේ, රාජධානියේ ගොඩක් රටවල ඉන්න අය අපිට දැන් කියලා තියෙනවා යාපනයට ඇවිල්ලා අලුතෙන් හෝටල් සංචාරක ස්ථාන පටන් ගන්න ලෑස්ති කියලා.
சுற்றுலாத்துறை அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. அந்த இடங்களை வங்கிகள் ஊடாக திட்டமிட்டுக் கொண்டுள்ளோம். உங்களுக்கு அந்த புதிய முன்மொழிவுகளை அந்த காணிகளுக்காக சமர்ப்பிக்க முடியும். உங்களுக்கு முடியும் அந்த காணிகளில் முதலீடு செய்ய முடியும்.
සංචාරක අධිකාරිය සතු ඉඩම් ප්‍රදේශයේ තියෙනවා.
துரிதமாக வளர்ச்சியடையும் சுற்றுலாத்துறைக்கு ஏற்ப யாழ்ப்பாண சுற்றுலாத்துறையையும் அபிவிருத்தி செய்வதற்கு நாம் ஒன்றாக இணைந்து செயற்படுவோம்.
අපි දැනට ඉඩම් බැංකුව සකස් කරමින් යනවා. ඔයාලට පුළුවන් අපි ඔක්කොම එකට එකතු වෙමු. நாங்கள் நாங்கள் இடம் பேதம் இல்லை, இன பேதம் இல்லை, மத பேதம் இல்லை, சாதி பேதம் இல்லை, மொழி பேதம் இல்லை. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளே. நன்றி, வணக்கம். எதிர்காலம் கட்டாயம் சந்திப்போம்.
அரசாங்கம் உறுதி வழங்கியதை போன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்று வலிமடையில் தெரிவித்தார்.
දැන් එයාලගේ කාලේ වතුකම්කරුවගේ වැටුප වැඩි කරගත්තේ ඔබ තමුන්නාන්සේලා සටන් කරලා නේද? වැඩ වර්ජනය කරලා තමයි අමාරුවෙන් වැඩි කරගත්තේ.
அவர்களின் காலத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க போராடினீர்கள் அல்லவா?
මේ සැරේ අයවැය කියවනකොට ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේදී කිව්වා රජයේ සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා.
வேலை நிறுத்தம் செய்தே இறுதியில் அதனை பெற்றுக் கொண்டீர்கள். இம்முறை வரவு செலவு திட்ட உரையில் ஜனாதிபதி பல விடயங்களை கூறினார்.
පෞද්ගලික අංශ සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා. අනිවාර්යෙන් වතුකම්කරුවගේත් වැටුප අපි වැඩි කරනවා.
அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்போம், தனியார் துறையினரின் சம்பளத்தையும் அதிகரிப்போம், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக உயர்த்துவோம் என ஜனாதிபதி கூறினார்.
එක්දාස් හත්සිය දක්වා මේක ගේනවා කියලා කිව්වා. හැබැයි දැන් මේක ගේන්න ඕනේ මේ වතු කම්පැනිත් එක්ක සාකච්ඡා කරලා නේද? දැන් මම තමයි වැව් කර්මාන්ත ඇමති.
பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியே சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும்.
ඉතින් මේ වෙනකොට සාකච්ඡා වතු මේ කාම්පුත් එක්ක කම්පැනි කණ්ඩායම් එක්ක තුන් වාරක් සාකච්ඡා කරලා තියෙනවා.
தற்போது நானே பெருந்தோட்ட அமைச்சர். முதலாளிமார் சம்மேளனத்துடன் மூன்று தடவைகள் நாம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம்.
මුදල් නියෝජ්‍ය අමාත්‍ය අපේ මහාචාර්ය අනිල් ජයන්ත මහත්තයත් මායි වාඩිලා අවසන් සාකච්ඡාව කරා.
பெருந்தோட்ட நிறுவனங்கள் இது தொடர்பில் சிறந்த இணக்கப்பாடு இல்லை.
වතු සමාගම් මේකට තාම හොඳ එකඟතාවයක් නෑ, එකඟතාවයක් නෑ.
கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி தொடர்பில் எனக்கு ஒரு விடயத்தை கூறினார்.
දැන් ජනාධිපතිතුමා ගිය සතියේ කැබිනට් එක වෙලාවේ අපිත් එක්ක සාකච්ඡා කරලා කිව්වා සමන්ත ඇමතිතුමා දැන් ඒ කට්ටිය එකඟ නැත්නම් ඊළඟ සාකච්ඡාව මාත් එක්ක සූදානම් කරන්න.
சமந்த அவர்கள் இணக்கப்பாடுக்கு இல்லாவிட்டால் அடுத்த பேச்சுவார்த்தையொன்றை என்னுடன் ஏற்பாடு செய்யுங்கள் என கூறினார். நாம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்போம்.
අපි සාකච්ඡා කරලා බලනවා.
அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை தாமதமின்றி பெற்றுத்தர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என உறுதி வழங்குகின்றேன்.
ඔව් සාකච්ඡා කරලා බලනවා. ඔබ තමුන්නාන්සේලා පොරොන්දු වෙනවා අපි අනිවාර්යයෙන්ම ඔය එක්දාස් හත්සිය වැටුප ජාතික ජනබලවේග ආණ්ඩුවක් යටතේ නොපමාව ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා කියන පණිවිඩය ඔබ තමුන්නාන්සේලාට දෙනවා.
நாம் கூறினால் கூறியதுதான். எமது கட்சியொன்றை கூறினால் அதனை உறுதியாக செய்யும். கூறியொன்றை மீளப்பெற மாட்டோம்.
ඔව් මේක කිව්වනම් කිව්වා තමයි.
எனவே அந்த சம்பளத்தை நாம் பெற்றுக் கொடுப்போம்.
අපේ පක්ෂේ කිව්වනම් අනිවාර්යෙන් කරනවා.
நிறுவனங்களுக்கும் நாம் கூறுகின்றோம். அரசாங்கம் சம்பளத்தை அதிகரித்துள்ளது, தனியார் பிரிவும் சம்பளத்தை அதிகரித்துள்ளது.
ආපහු කියපු එකක් ආපස්සට හරවන්නේ නැහැ. ඉතින් ඒ වැටුප අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා. මං සමාගම් වලුත් ඉල්ලීමක් කරනවා.
எனவே இதற்கு உதவுமாறு நாம் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு கூறுகின்றோம்.
රාජ්‍ය අංශෙත් වැඩි කරා, පෞද්ගලික අංශෙත් වැඩි කරා නම් වතු සමාගමුත් මේකට අපට උදව් දෙන්න.
இல்லாவிட்டால் இதனை செய்ய முடியாது. சில நிறுவனங்களுடன் நான் தனித்தனியாக பேசினேன். அதனை வழங்க அவர்கள் இணக்கம் தெரிவிக்கின்றனர்.
නැතුව මේක කරන්න බෑ. ඉතින් අපි උදව් ඉල්ල ගන්නවා. කොහොම හරි මේක වැඩි කරන්න බලනවා.
எனினும் அவர்களின் சங்கம் என்ற வகையில் இணக்கமில்லை.
මම දැන් සමහර සමාගම් වෙන වෙනම කතා කරා.
சங்கம் என்ற வகையில் இணக்கப்பாட்டை பெற நாம் முழுமையாக முயற்சிக்கின்றோம்.
සමහරු වෙන වෙනම එකඟයි. හැබැයි කට්ටිය සංගමයේ හැටියට තාම එකඟතාවයක් නෑ.
பேச்சுவார்த்தையில் இந்த பிரச்சனையை தீர்க்க நாம் தயார். இல்லாவிட்டால் வேறு மாற்று திட்டம் மூலம் இந்த பிரச்சனையை தீர்த்து தருவது எமது பொறுப்பாகும்.
ඒ සංගමයේ හැටියට එකඟතාවයක් ගන්න අපි මේ ප්‍රශ්නේ අනිවාර්යෙන් ඔබ තමුන්නාන්සේලා විසඳලා දෙන එක අපේ වගකීමක්.
விசுவாவசு புத்தாண்டு பிறப்புக்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ளன. நாட்டு மக்கள் புத்தாண்டை வரவேற்பதற்காக தயாராகி வருகின்றனர்.
சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. சித்திரை புத்தாண்டை வரவேற்பதற்கு நாட்டு மக்கள் தற்போது தயாராகி வருகின்றனர். இது தொடர்பில் இன்று நாம் ஆராய்ந்தோம்.
தலைநகர் கொழும்பின் முதலாவது குறுக்கு தெரு வீதியிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மக்கள் இன்று அநேக கொள்வனவிலை ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமான மக்கள் கொழும்பின் பல பகுதிகளில் உள்ள பிரதேசங்களுக்கு வருகை தந்து புத்தாண்டுக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதில் அதிக கவனம் செலுத்துவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கொழும்பின் பல்வேறு பிரதேசங்களுக்கு நாங்கள் செல்கின்ற போது வாகன நெரிசல், சன நெரிசல் போன்றவற்றை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
மட்டக்களப்பு மக்கள் சித்திரை புத்தாண்டை வரவேற்பதற்கு ஆர்வத்துடன் தயாராகி வருகின்றனர்.
நம்ம சித்திரை நல்லா தான் போகுது. சாமான் மலிவாக கிடைக்கக்கூடியதா இருக்குது.
மட்டக்களப்புல வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து நல்ல மலிவாக கிடைக்குது.
விலையில வந்து நாங்கள் குறைச்சி கொடுக்கறதால வந்து எல்லா கடையிலையும் சரியான கிரௌடாக இருக்கு. வந்து
இந்த முறை சித்திரை வியாபாரம் அமோகமாக நடந்து கொண்டிருக்கிறது.
எதிர்பார்க்காத அளவுக்கு நாங்கள் நினைச்ச அளவுக்கு வியாபாரம் நடக்குது.
யாழ்ப்பாணத்திலும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டுள்ளனர்.
போன நல்ல மலிவாக தான் போய் கொண்டிருக்கிறது. பிசினஸ் நல்லா இருக்கு. போன முறையை பார்க்க நல்லா இருக்குது. சனங்களும் வருது, மக்கள்கிட்ட சல்லி மிக்குது.
இதுக்கு முந்தைய முறை இந்த முறை பரவாயில்லை, வேண்டாம் மாதிரி இருக்கும்.
விலையால் பரவாயில்லை, முன்னைய விட பரவாயில்லை. இப்போ வாங்கலாம், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போகுது.
தலவாக்கலை மக்களும் புது வருடத்தை வரவேற்க தயாராகி வருகின்றனர்.
விசேஷமா தான் இருக்கு. மற்ற வருஷத்தை விட சந்தோஷமா புது வருஷத்தை கொண்டாட போறோம்.
பிசினஸ் பரவாயில்ல, இந்த பையன் ஒன்று தான் இருக்கு.
நல்ல வியாபாரம் இருக்கு, மக்களுக்கு நல்ல சல்லி இருக்கு.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு செல்லும் பயணிகள் கொழும்பு கோட்டையில் இன்றும் நிறைந்திருந்தனர். சொந்த இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் நலன் கருதி இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கண்டி, புத்தளம், தம்புள்ளை, காலி உள்ளிட்ட பிரதான நகரங்களை அடிப்படையாக கொண்டு பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ஊருக்கு போகிறது தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம். பஸ் கிரௌடை பாருங்க.
பஸ் சேவைகள் வந்து எங்களுக்கு அடுத்து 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 இருக்கு.
இதேவேளை சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கமைய பதுளை, பெலியத்த, அனுராதபுரம், காலி, காங்கேசன்துறை நகரங்களுக்கு நாற்பது மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ்தேவி, ரஜரட்ட ரஜின ரயில்களில் காணப்படும் ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் மன்னாரமைக்கு போகிறோம். அங்கே போகிறோம், அம்மாவை பார்த்துட்டு வர. ட்ரெயின் வசதியெல்லாம் நல்லா இருக்குது.
நாங்கள் மட்டக்களப்பு போகிறோம். புக் பண்ணலை, நீ தான் டிக்கெட் எடுத்து போக போகிறோம்.
இப்போ தான் நான் ஊருக்கு போகிறதுக்கு பயணம் வச்சு வந்திருக்கிறேன். நிறைய சனம் இருக்கிறதால டிக்கெட் கிடைச்சா நாலு மணிக்கு அப்புறம் தான் போக கிடைக்கும்.
புதிய எதிர்பார்ப்பு மற்றும் நம்பிக்கைகளுக்கு அடித்தளமிடும் விசுவாவசு எனும் நாமம் தாங்கிய சித்திரை புத்தாண்டு நாளை மறுதினம் பிறக்கவுள்ளது. நாட்டில் இன ஐக்கியத்தை வலியுறுத்தும் திருநாளாக விளங்கும் சித்திரை புத்தாண்டு சிங்கள தமிழ் புத்தாண்டாகவும் அழைக்கப்படுகின்றது. புத்தாண்டு விஷு புண்ணிய காலம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பதிமூன்றாம் திகதி இரவு பத்து இருபத்தொன்பது முதல் பதினான்காம் திகதி அதிகாலை ஆறு இருபத்தொன்பது வரையும், திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பதிமூன்றாம் திகதி இரவு பதினொன்று இருபத்தி ஒன்று முதல் பதினான்காம் திகதி காலை ஏழு இருபத்தொன்று வரையும் ஆகும். இந்த புண்ணிய காலத்தில் மருத்து நீர் தேய்த்து நீராட வேண்டும். வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு அமைய பதினான்காம் திகதி அதிகாலை இரண்டு இருபத்தொன்பதுக்கும், திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு அமைய பதினான்காம் திகதி அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்றுக்கும் புதுவருடம் மலரவுள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த எட்டாம் திகதி இரவு மட்டக்களப்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் நபரொருவரை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டார். இதனிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தனுக்கு தொடர்புள்ளமைக்கான பல தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அண்மையில் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். கிழக்கு மாகாண முதலமைச்சராகவும் கடந்த ஆட்சிக் காலத்தில் ராஜாங்க அமைச்சராகவும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமாதிபரினால் மீண்டும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வருமானம் ஈட்டிய வழிமுறையை வெளிப்படுத்தாது சுமார் ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான வங்கிக் கணக்கை முன்னெடுத்துச் சென்றமை தொடர்பிலே குறித்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டேசி ஃபாரஸ்ட் அதிக சொத்துக்களையுடைய ஒருவர் இல்லை என்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவர் ராஜபக்ஷ குடும்பத்தின் வருமானத்தை எதிர்பார்த்து செயற்படும் ஒருவர் என்பதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதேவேளை நிதி துய்தாக்கல் சட்டத்தின் கீழ் யோஷித ராஜபக்ச மற்றும் டேசி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக இதற்கு முன்னரும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமாதிபரினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு இன்று பிற்பகல் கொண்டுவரப்பட்டதாக கடற்படை தெரிவித்தது. இதிலிருந்த ஆறு சந்தேக நபர்களையும் கடற்படை பொறுப்பேற்றுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் போது குறித்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. படகிலுள்ள ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளை மதிப்பிடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பனிரண்டு மில்லியன் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளதாக அரசாட்சியர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார்.
මේ වෙනකොට සමස්ත ඡන්ද පත්‍රිකා වලින් මිලියන දොළහක් පමණ මුද්‍රණය කරලා අවසන් කරලා අවසන්.
தற்போது வரை பனிரெண்டு மில்லியன் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளன. தற்போது வரை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. தொன்னூறு உள்ளூராட்சி மன்றங்கள் இன்னும் உள்ளன.
පාලන ආයතන අනූවක
தொடர்வது சர்வதேச செய்தி. சீனாவின் வடபிராந்தியங்களில் எதிர்வரும் மணித்தியாலங்களுக்குள் சூறாவளி உருவாகலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மொங்கோலியாவிலிருந்து சூறாவளி மணித்தியாலத்திற்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றது. இதனால் பீஜிங், டியான்ஜின் மற்றும் ஹெபே உள்ளிட்ட பகுதிகளில் அனைத்து பூங்காக்களும் மூடப்பட்டுள்ளன.
In the capital.
மேலும் அனைத்து முக்கியமான விளையாட்டு நிகழ்வுகளையும் நிறுத்தியுள்ளதாக சீன அரசு அறிவித்துள்ளது. கடும் காற்றினால் இதுவரை எண்ணூற்றி முப்பத்தெட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் பல ரயில் சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் ஐம்பது கிலோகிராமுக்கும் குறைவானவர்களை வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Despite the serious warnings, social media users across platforms like
நமது நாட்டின் சுற்றுலாத்துறையின் முக்கிய அங்கமாக உள்நாட்டு சுற்றுலாத்துறை காணப்படுகின்றது. புத்தாண்டு விடுமுறைக்காக நுவரெலியாவில் இந்த நாட்களில் உள்ளூர் சுற்றுலா பயணிகளால் நிரம்பியுள்ளது. நுவரெலியா வசந்தகால கொண்டாட்ட நிகழ்வுகளுடன் எமது இரவு எட்டு மணி பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
Happy headlines. Headlines. Happy headlines. Headlines.